அப்போ இதில் வந்து இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல முதல் முதலில் பிதத் இஸ்லாத்தில் நுழைக்கப்பட்டது எது? கிலாஃபத்தை மன்னராட்சியாக ஆக்குனது. இது ரசூலாவை சொல்லிட்டு போயிட்டாங்க. கன்ஃபியூஸும் ஆவாங்க, கன்ஃபியூஸ் ஆகாதீங்கப்பா. தராவி 8 இருந்துச்சு 20ன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வருவான். என்ன பிறை பார்க்கறது இங்கன்னு இருந்துச்சு, இன்னொருத்தன் இப்படி பார்த்துட்டான், இதெல்லாம் பிதத்துன்னு சொல்லி குழப்புவான். இதெல்லாம் பிதத் கிடையாது. இதெல்லாம் வந்து இக்திலாஃப், மசாயில்ல இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள். பிதத் எதுன்னா தெல்ல தெளிவாக குர்ஆனுடைய உத்தரவு இருக்கு. ஷூரா ஆலோசனையின் அடிப்படையில் ஆட்சியாளர் தேர்வு நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல ஒரு சூறாவே இறக்கியிருக்கான். இஜ்மா இருக்கு. ஒரு தப்சீர், ஒரு ஆலிம், ஒரு முஃபஸ்ஸிரின்னு சொல்லலை. எல்லா முஃபஸ்ஸிரீன்களும் ஷியா சன்னி எல்லாரும் சேர்ந்து ஒத்துக்கிட்ட அந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஆட்சியாளர் தேர்வு மக்களுடைய ஆலோசனையின்படி இருக்க வேண்டும். இது குர்ஆனுடைய உத்தரவு. ரசூல்லா அதைத்தான் சொல்லிட்டு போனாங்க. அதைத்தான் அப்படித்தான் அபூபக்கர் தேர்வு செய்யப்பட்டார், அப்படித்தான் உமர் தேர்வு செய்யப்பட்டார், அப்படித்தான் அலி தேர்வு செய்யப்பட்டார், அப்படித்தான் உஸ்மான் தேர்வு செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் வந்தவங்க அப்படி தேர்வு செய்யப்பட்டவங்க கிடையாது. இதுதான் அந்த பிதத்துன்னு ரசூல்லாவும் சொல்லிட்டு போனாங்க. என்னுடைய சமுதாயத்தில் முதல் பிதத்து உருவாக்குபவர் பனு உமையாவை சேர்ந்தவர்ன்ட்டு. எல்லாரும் இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்க? இது வந்து முஆவியார் அவர்களை குறிக்கும். அந்த பிதத்து என்ன அப்படின்னா, ஆட்சியாளரை மக்கள் தேர்வு செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரே முதல் தடவையா கலீஃபா தேர்வு சொல்றார். ஒரு மன்னர் அடுத்த ஆட்சியாளருக்கு அவர் முடிவு பண்ணுவார். நான் செத்ததுக்கு அப்புறம் யார் வருவார்னு அவர் சொல்லிட்டு போயிடுவார். மக்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். இது இன்னைக்கு உலகத்தில் ஆக கேடுகட்ட ஆட்சியாளர் தேர்வு முறை. இன்னைக்கு உலகத்தில் வெறுக்கப்படுறது சர்வாதிகாரம் இருக்குது, ஜனநாயகம் இருக்குது, மன்னராட்சி இருக்குது, புரியுதா? அதிலே வந்து தியாக்ரசின்னு ஒன்று இருக்குது, மதகுருமார்களுடைய ஆட்சின்னு இருக்குது. எல்லாத்துலேயும் கேடுகட்டதாக பார்க்கப்படுறது எது தெரியுமா? மன்னராட்சி. அதை ஒழிக்கிறதா ரசூல்லா வந்தாங்க. அதை ஒழிச்சதா 4 கலிஃபாக்களும் ஆட்சி பண்ணாங்க. இன்னைக்கு அந்த பொசிஷனை மாற்றினதுங்காட்டி 1400 வருஷமாக நமக்கு இழிவு சாட்டப்பட்டிருக்கு. நமக்கு மரியாதையே கிடையாது. அந்த 4 பேருக்கு மரியாதை இருந்துச்சா? எல்லாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சியை இன்னைக்கும் உலக விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்கள் பாராட்டுறாங்களா, குறை சொல்கிறாங்களா? மதவாத ஆட்சி தான். நீ மதம் கூடாது கூடாதுன்னு தானே இன்றைக்கெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் அபூபக்கருங்கிற மதவாதியை புகழ்றாங்க, நபிகள் நாயகம்ங்கிற ஒரு மதவாதியை மக்கள் புகழ்றாங்க, உமருங்கிற ஒரு மதவாதியை புகழ்றாங்க, உஸ்மானுங்கிற ஒரு மதவாதியை புகழ்றாங்க. இவங்க எல்லாரும் மதவாதிகள் தானே. எக்ஸ்ட்ரீமிஸ்ட், ரைட் விங்கு, இவங்களை வந்து புகழ்றாங்க. இன்னைக்கு எந்த ஆட்சியாளரையும் ஏன் புகழ்றது? முகலாயர்களை திட்டுறாங்க.
ஓட்டோமன் எம்பையர்ஸை திட்டுறாங்க, அரபு மன்னர்களை திட்டுறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இது மனித உரிமைகள் இல்லாத கூட்டம், காட்டு மிராண்டி கூட்டம், இது ஜாகிலியத்தான கூட்டம். இப்போ ரசூல்லா எவ்வளோ பெரிய பாதிப்பு அது, அது சாதாரண டைவர்ஷன் இல்லை. உம்மத்து ஜனாசா எடுத்ததுக்கு இன்னைக்கு அன்னைக்கு நவுந்த அந்த ஒரு சிஸ்டம்மு இன்னி வரைக்கும் மாற்ற முடியல. 30 வருஷம் கழித்து அன்னைக்கு போச்சு ஆட்சி. மக்களிடமிருந்து ஆட்சியாளரை தேர்வு செய்யும் அந்த உரிமை பறிக்கப்பட்டது. இன்னி வரைக்கும் மறுபடியும் அந்த மக்களுக்கு தரப்படவே இல்லை. இன்றைக்கி இஸ்லாமியர்கள் 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருக்காங்க. ஆனால் எல்லாருமே நெல்லிக்காய் மூட்டை மாதிரி தான், யாருக்கும் 5 பைசா வேல்யூ கிடையாது. இதுதான் நாம் செய்கிற வரம்பு மீறல். ஏன்னா யூதர்கள் வரம்பு மீறினாங்கன்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அவங்க நாசமாக போயிட்டாங்க, குரான் இப்படி சொல்லுது. கிறிஸ்தவர்கள் இப்படி போயிட்டாங்க, ஓகே நம்ம இப்படி சொல்கிறோம். நம்ம வண்டவாளம் என்னன்னு பார்க்கணும். நம்ம எங்கே வண்டவாளம்னா நம்ம வண்டவாளம் இதில் போயிருக்கு. இதுக்கு 2 ஹதீஸ் நான் சொன்னேன். ஒன்று, ஹவுலுல் கௌசரில் தண்ணி தரமாட்டேன் ஸ்க்ரீன் போட்டுருவாங்கன்னு ரசூலா சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, தண்ணி மட்டும் கிடையாது பாவா, நீ செஞ்ச அமலுக்கு கூலி கிடையாது. இதுதான் இஸ்ரார் அகமதுன்னு சொல்லுவார், உங்களுடைய தொழுகைகள் மூஞ்சியில் சுருட்டி எறியப்படும். இக்காமத்தே தீனுடைய புரிதல் உங்களுக்கு இல்லை என்றால், அதற்கு வாழ்வில் உங்களுடைய பங்களிப்பு இல்லை என்றால், பொருளாதாரமாகவோ உடல் உழைப்பாகவோ கல்வியாகவோ அதற்கான கான்ட்ரிபியூஷன் உங்களுக்கு இல்லை என்றால், உங்களுடைய தொழுகை நீங்கள் எவ்வளோ நீளமாக கிராத் ஓதுங்க, நீங்கள் எவ்வளோ சூப்பராக அரபி உச்சரிப்பு வச்சு ஓதுங்க, காபாவில் மொதல் சஃப்பில் நின்று தொழுவுங்க, ஜீரோ. இது நான் சொல்லலை, முஸ்லீம் ஹதீஸ் எடுத்து பாருங்கள். புலம்புறதுனா என்னை திட்டாதீங்க, இந்த ஹதீஸில் இருக்குது. நீங்கள் யாரை திட்டணுமோ திட்டிக்கிங்க. இது உங்களுடைய உங்கள் முகத்தை நான் காட்டுறேன், உங்கள் கண்ணாடியை உங்கள் மூஞ்சியை நான் காட்டுறேன். பார்க்க விரும்புங்க, இங்கே பாருங்கள், தப்பிச்சிருவீங்க. அங்கே போயிட்டா it's too late.